வெறும் பூமி வாங்குகிற விலையில் ஒரு தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 45 சென்ட்டு செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அது தோப்புங்க, நாட்டு தென்னை மரமுங்க. மரத்தோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 வயதான தென்னை மரமுங்க. இப்போ தான் ஒரு ஒரு முறை பாலை வந்துட்டு இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க, அருமையான நல்ல தண்ணி பூமியும் கூடவுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இதில் தனி போர்வெல் ஒன்று வந்துருங்க. சர்வீஸ் வந்து கிடையாதுங்க. நம்ம சர்வீஸ் வாங்குற வேலையில் தண்ணி கொடுத்துருவாங்க. சர்வீஸுக்கு வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்குறாங்க. மரம் பாருங்கள், ஒரு ஒரு மரமும் இப்போ தான் பாலை வந்துட்டு இருக்குதுங்க. நிறையா மரம் காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. அருமையான நாட்டு மரமுங்க. ஒரு இளந்தோப்பு வெறுங்காட்டு விலையில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கர் 45 சென்ட்டு. பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 48 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 55 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. பல்லடத்துலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, இதுலேயே வீடு கட்டி குடியிருந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே இல்லை தோப்பாக வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாமுங்க. அருமையான தோப்புங்க. இந்த பூமி வந்து மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.